மனிதர்கள் மொத்தம் வந்து மூணு வகை, சரியா? அதுல முதல் வகையானவன் ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஆஃப் பீப்புள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப வாழ்க்கைக்காக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான், ஓடிட்டே இருப்பான். எதையாவது நம்ம வந்து அச்சீவ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அது கிடைக்குதோ கிடைக்கலையோ, பட் அவன் அவனுடைய பயணம் வந்து ஒரு இடத்துல இருக்காது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் ஓடிட்டே இருப்பான். வெற்றி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சோர்வடையவே மாட்டான். பட் அவன் முயற்சி பண்ணிட்டே இருப்பான். First category. Second, அவன் முயற்சி பண்ணலைன்னா கூட கடவுளுடைய ஆசீர்வாதத்தால வந்து அவனுக்கு எல்லாமே ஈஸியா அமைஞ்சிடும். அவன் ரொம்ப முயற்சி பண்ண மாட்டான். வசதியான அப்பாவுக்கு மகனா இருக்கலாம், இல்ல கஷ்டப்பட்டு தன் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு தகப்பனுடைய குழந்தையா இருக்கலாம், இல்ல ஒரு கணவர் என் மனைவி ரொம்ப நல்லா இருக்கணும்ன்ற ஒரு கணவரோட மனைவியா இருக்கலாம், இல்ல ஒரு மனைவி தன் கணவருக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற மாதிரி பினான்சியலா செட்டிலா இருக்கிற ஒரு மனைவியா கூட இருக்கலாம். இப்படி இருந்து யாரோ ஒரு உதவியால வந்து அவங்க அந்த இடத்த வந்து தக்க வச்சுட்டே இருப்பாங்க. ரொம்ப பெரிய முயற்சிலாம் எடுக்க மாட்டாங்க வாழ்க்கையில, பட் அவங்க சக்சஸா தான் இருப்பாங்க. தேர்ட் கேட்டகரி பாத்தீங்கன்னாக்கா உட்கார்ந்தே தான் இருப்பான். வாழ்க்கைக்காக அவன் ஓட மாட்டான். இந்த ஓடுறவனை பார்த்து ரொம்ப வியந்து இருப்பான். இருந்து இவன் ஏன் ஓடிக்கிட்டே இருக்கான், ஏன் இவன் இப்படி கஷ்டப்படுறான்னு சொல்லி பின்னாடி இருந்து பேசிட்டு மட்டும்தான் இருப்பான். அவனால ஓடவும் முடியாது, ஓடுறவனை குறை சொல்லாம இருக்கவும் முடியாது. பட் அவனோட கேரக்டர் கேரக்டர் வந்து அதுதான். நம்ம எப்பவுமே இந்த தேர்ட் கேட்டகரியில இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு ஓடிடணும், எழுந்து ஓடணும் வாழ்க்கையை நோக்கி. முயற்சி உடையார் முயற்சி பண்ணு, கடவுள் நான் உன்னோட நிக்கிறேன்னு சொல்றாரு. வெற்றி நிச்சயம் இல்லையா? வேதமே சொல்லுது இதை நமக்கு. முயற்சி பண்ணு, நான் உன்னோட நிக்கிறேன்னு சொல்லி. முயற்சியே பண்ணாம எனக்கு வெற்றி வேணும்னா எப்படி கிடைக்கும்? கிடைக்குமா? கிடைக்காது. அதுக்கு நீ இறங்கி களத்துல வேலை செய்யணும். ஓகே, இதை நீ இன்னையில இருந்து ஆரம்பிச்சு என்எஸ்எஸ் உடைய வேலையை.